அதாவது இந்த நிபந்தனை பட்டாவை நீக்க கோரி அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏராளமாக வந்துட்டு மக்கள் வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறாங்க. குழந்தை குட்டின்னு எல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு சாமியான பந்தல் போட்டு அமர்ந்திருக்கிறத வந்துட்டு தற்பொழுது நம்மளால் பார்க்க முடிகிறது. இவங்களோட கோரிக்கை வந்துட்டு அந்த நிபந்தனை பட்டாவை வந்து நீக்க கோரி இங்கே வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. தற்பொழுது வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களோட தற்பொழுதைய கோரிக்கை வந்துட்டு ஆட்சியர் வந்துட்டு இவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. எத்தனை மக்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு பங்கேற்கிற மாதிரி தெரியுது. இங்க குழந்தைகள் எல்லாமே வந்துட்டு இங்க பாருங்க, விசிறியில விசிறிட்டு வந்திருக்கிறாங்க. எல்லா குழந்தைகளும் இங்க வந்திருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமா வந்துட்டு குவிந்த மக்கள். அவரு அது போக வெளியிலயும் மக்கள் வந்துட்டு கொஞ்சம் நின்றுட்டு இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஏராளமான காவல் வாகனங்களும் வந்திருக்குது, காவல்துறை வாகனங்களும் வந்திருக்குது.
போட்டா
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கார்ட் போட்டுக்கோங்க.
ஓகே இல்ல இல்ல உள்ள வந்துட்டு நூத்தம்பது வச்சுங்க, வெளியே வந்து ஒரு நானூறு.
இது பிரச்சனை இல்லை.
மைக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் கொடை பிடிச்சி நிற்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. போராட்டத்துக்கு நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக கர்நாடகாவில இருந்து ஒரு குரூப் வந்திருக்கிறாங்க, விவசாயிகள்.
அப்படியே வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க.
Hi hi Ramesh Chidambaram.
சொன்னாங்க
ஆ ஆ
நீ போன.
ஆ தற்பொழுது வந்துட்டு இந்த இதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக கர்நாடக விவசாயி சங்க தலைவர் வந்துட்டு சைலேந்தர் அப்படிங்கிறவர் வந்து வந்திருக்கிறாங்க.
கர்நாடகத்துல இருந்து சைலேந்திர பாபு.
கர்நாடகத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. ச- சைலேந்தர் அவர் பேருங்க சைலேந்தர் பாபு.
சைலேந்திரன்.
சைலேந்தர். அண்ணா அப்படியே கொஞ்சம் தள்ளி விட்டீங்கன்னா வீடியோ எடுங்க. ஆனா அப்படியே கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க. குட்டி கொஞ்சம் தள்ளி குட்டி. அண்ணா அப்படியே அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க. அண்ணா வாங்க, அப்படியே கொஞ்சம் தள்ளிங்க. வாங்க வாங்க.